வணக்கம். அறியப்படாத கம்பனின் ஒன்பதாவது பதிவு இது. கம்பனது ஏர் எழுபது திருக்கை வழக்கம் போலவே பரவலாக அறியப்படாத பல தனிப்பாடல்கள் உள்ளன. அவையெல்லாம் கம்பனுடைய தனிப்பாடல்கள் மட்டுமல்ல, அவை கனிப்பாடல்கள், கருத்து பாடல்கள், வாழ்வின் சுவடுகளை வார்த்தெடுக்கும் வாய்மொழிகள். பதினெட்டாம் நூற்றாண்டு தொடங்கி இன்று வரை கம்பரை பற்றிய பல தகவல்கள் அடங்கிய நூல்கள் ஏராளமாக வந்திருக்கின்றன. ஆனால் ஒருமித்த கருத்து எட்டப்படவில்லை. இருப்பினும் அறியப்பட்ட நூல்களில் பெரும் குழப்பங்கள் எதுவும் இல்லை. காரணம், அதற்கான தரவுகளாக கம்பனின் தனிப்பாடல்கள் கிடைத்திருப்பதுதான். அவை பெரும்பாலும் கம்பனால் இயற்றப்பட்டவைதான் என்பதிலே அறிஞர்களிடம் பெரிதாக கருத்து முரண்பாடு இல்லை. கம்பனை ஆராய புகுந்த தொ.மு. பாஸ்கர தொண்டைமான், டி கே சி சிதம்பரம் முதலியார், ஔவை துரைசாமி பிள்ளை, தேப்போ மீனாட்சி சுந்தரனார், கி.வா. ஜெகநாதனார், கம்பன் அடிப்பொடி சா கணேசனார், ஆசா ஞானசம்பந்தனார், வைமு கோபாலகிருஷ்ணமாச்சாரியார், ஆ சீனிவாச ராகவன், ஆ சிங்காரவேலு முதலியார், பாலூர் கண்ணப்ப முதலியார், வாசுபா மாணிக்கம், நா சுப்புரெட்டியார், ராய சொக்கலிங்கம், மா ராஜமாணிக்கனார், சாமி சிதம்பரனார், பி ஸ்ரீ போன்ற அந்த நீளமான பட்டியல் கொண்ட பட்டியலிலே உள்ள அறிஞர் பெருமக்களிடத்தே பெரிதாக கருத்து முரண்பாடுகள் இல்லை. கம்பன் பெயரால் உலா வருகின்ற பல தனிப்பாடல்களிலும் ஒரு சிலவற்றை தவிர மற்றவை கம்பனுடைய வாய்மொழிகள்தான் என்பதிலே அவர்கள் உடன்படுகிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் கம்பனின் கம்பராமாயண பாடல்களில் உள்ள இடைச்செருகல்கள் குறித்து அவர்களிடையே நிலவும் கருத்து முரண்கள் கூட தனிப்பாடலிலே இல்லை. ஆகவே கிடைத்திருக்கும் கம்பரின் தனிப்பாடல்கள் மூலம் அவன் வாழ்க்கை வரலாற்றை ஓரளவு சீரமைக்கலாம். குடகு மலையிலே தோன்றி கன்னட நாட்டு வழியே படர்ந்து கொங்கு நாட்டிலே புகுந்து வளம் பெருக்கி சோழ நாட்டை ஊட்டி காத்து காவிரி பூம்பட்டினத்திலே கடலில் சங்கமமாகிறது பொன்னி நதி என்னும் வரலாற்று சிறப்பு கொண்ட காவிரி ஆறு. எண்ணூறு கிலோமீட்டர் நீளம் கொண்ட அந்த காவிரி ஆறு தமிழ்நாட்டில் மட்டும் நானூற்றி பதினாறு கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்கிறது. பூவார் சோலை மயிலால புரிந்து குயில்கள் இசைபாட காமர் மாலை அருகசைய நடந்தவெல்லாம் நடந்தாய் வாழி காவேரி, காமர் மாலை அருகசைய நடந்தவெல்லாம் நின்கணவன் நாமவேலின் திறம் கண்டே அறிந்தேன் வாழி காவேரி என்று சிலப்பதிகாரம் இதை சிறப்பிக்கிறது. அகத்தியருக்காக அடங்கி நடந்த காவேரி அப்போது அவ்வப்போது சீறி எழுந்து சிலிர்ப்பதும் உண்டு. கம்பர் ஒரு முறை கொங்கு நாடு சென்றார். கொங்கு நாட்டிலே பல பகுதிகளுக்கு பயணமானார். அங்கே புலவர்கள் சொல்ல ஒண்ணா வறுமையிலே சோர்ந்து கிடப்பதைக் கண்டு மனம் வாடிப்போனார். அந்த வாடிய உள்ளத்தோடு அவர் பயணம் தொடர்ந்தது. கருவூருக்கு வந்து சேர்ந்தார். கொங்கு மண்டலமும் சோழ மண்டலமும் சேரும் எல்லை பகுதியிலேதான் கருவூர், இன்றைக்கு அதை கரூர் என்று அழைக்கிறோம், அந்த கருவூர் இருக்கிறது. கொங்கு நாடு சோழ பேரரசுக்கு உட்பட்ட சிற்றரசாக அப்போது இருந்தது. கருவூரிலிருந்து ஒரு காத தூரத்திலே காவிரி ஓடுகிறது. கம்பர் அங்கு சென்றிருந்த நேரம் காவிரியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருந்தது. கரைகளெல்லாம் பலவீனப்பட்டு உடைபடும் நிலையில் இருந்தன. மக்களால் சமாளிக்க முடிய முடியாத ஒரு நிலை. கொங்கு நாட்டு பெரியவர்கள் கம்பர் வந்திருப்பதை அறிந்து அவரை அணுகி வரவேற்றனர். அவரிடம், தெய்வமா கவியாகிய உங்கள் திருவாக்கால் காவிரி அன்னையிடம் முறையிட்டால் அவள் சினம் தணிவாள் என்று விண்ணப்பித்தனர். கம்பனும் பாடத் தொடங்கினார். கன்னி அழிந்தனள், கங்கை திரம்பினள், பொன்னி கரை அழிந்து போயினள் என்று இந்நீர் உரைகிடக்கலாமாக உரைகிடக்கலாமா உலகுடைய தாயே, கரை கடக்கலாகாது காண். இதுதான் அவர் பாடிய பாடல். காவிரி மாநதியை பார்த்து இறந்து வேண்டிக் கொள்ளும் முறையில் இப்பாடல் அமைந்துள்ளது. நல்ல தீர்த்தமெல்லாம் கங்கையின் அம்சம் என்று சொல்லுவது தமிழர் வழக்கம். ஆதலால் பொன்னியாகிய காவிரியும் கங்கையின் அம்சம் என்று கொள்வது வழக்கம். அதை மனதில் கொண்டு கம்பர் கன்னியாகிய பெருமாட்டி தன் வரம்பை மீறினால், கங்காதேவி தன் போக்கிலிருந்து மாறினால், காவிரி தாய் கரை அழிந்து போனாள் என்ற பழிச்சொல் உலகை காக்கும் காவிரி தாயே உனக்கு ஏற்படலாமா, நீ கரை கடப்பது முறையென்று என்ற பொருளிலே பாடினார். கம்பன் வரிகளுக்கு காவிரியும் கட்டுப்பட்டது, சீற்றம் தணிந்தது, வெள்ளமும் வடிந்தது. கம்பரின் தெய்வ திருவாக்கின் பெருமை இதுவென்று மக்கள் கொண்டாடினர். கருவூர் அரண்மனையில் தங்கியிருந்த சோழ மன்னனுக்கும் இந்த செய்தி போயிற்று. கம்பரை அவன் நேரிலே வந்து சந்தித்தான். நாட்டை வெள்ள அபாயத்திலிருந்து தனி மனிதனாக காப்பாற்றிய கம்பரை சிறப்பான முறையிலே கௌரவப்படுத்துவது பற்றி கொங்கு நாட்டு பெரியவர்களோடு கூடி பேசினான். அந்த காலத்தில் திருமணம் நிகழும் முன்னால் மணமக்கள் சோழ மன்னனுக்கு கல்யாண வரி என்று ஒரு வரி கட்ட வேண்டும். முதலாம் பராந்தக சோழன் கல்வெட்டிலே இந்த வரி அரைக்கால் பணம் என்று அறியப்படுகிறது. அரண்மனைக்கு வரி செலுத்தும் போது மணமகன் மணமகள் இரு வீட்டார் தகவல்களும் முழுமையாக பதிவு செய்யப்படும். வரி செலுத்துவதன் மூலம் திருமணமும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதை நினைவுபடுத்தி கொங்கு நாட்டு பெரியவர்கள் மன்னனிடம் சொன்னார்கள், கொங்கு வேளாளராகிய நாங்கள் எங்கள் வீட்டில் திருமணம் நடைபெறும் போது அரசாங்கத்துக்கு கல்யாண வரி செலுத்துகிறோம். இனி அந்த வரியை கவிச்சக்கரவர்த்தி கம்பருக்கு செலுத்தும்படி இங்கே உத்தரவாக வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர். மன்னன் மகிழ்ச்சியோடு சம்மதித்தான். கம்பரிடமும் அதை அறிவித்தான். கம்பர் சொன்னார், அரசே, எனக்கும் ஒரு வேண்டுகோள் இருக்கிறது. கொங்கு நாட்டில் வழக்கில் இருக்கும் கல்யாண வரிப்பணத்தை அடியேனுக்கு தரப்பணித்த தங்கள் அன்பிற்கு நன்றி. ஆனால் இங்கே உள்ள புலவர்களெல்லாம் வறுமையிலே வாடுகிறார்கள். எனவே கல்யாண வரிப்பணத்தை இனி அவர்களுக்கு வழங்க ஆணையிட வேண்டும் என்று வேண்டினார். அரசன் நெகிழ்ந்து போனான். அப்படியே செய்ய ஆணையும் இட்டான். ஆம் நண்பர்களே, இன்றும் அந்த வழக்கம் கொங்கு நாட்டிலே தொடர்ந்து கொண்டிருக்கிறது. கொங்கு வேளாளர் இல்ல திருமணச் சீர்களில் மங்கள நாள் பாடப்படும் கொங்கு மங்கள வாழ்த்தில் கங்கா குளம் விளங்க கம்பர் சொன்ன வாழ்த்துரையை என்ற வரி இடம்பெறுகிறது. காவிரி அடங்க பாடிய கம்பனுக்கு நன்றி செலுத்தும் விதமாகவும் கல்யாண வரிப்பணத்தை கவிஞர்களுக்கான உதவித்தொகையாக மாற்றி தந்தமைக்காகவும் இன்றும் கொங்கு வேளாளர்கள் இல்ல திருமணங்களில் கம்பரின் மங்கள வாழ்த்து இசைக்கப்படுகிறது. புலர் புலவர்களை அழைத்து அவர்களுக்கு மரியாதை செய்து அவர்கள் பாலருந்திய பின்னரேதான் திருமணச் சடங்குகளும் தொடங்குகின்றன. நண்பர்களே, இன்னும் புதிய செய்திகளோடு அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம். அறியப்படாத கம்.